மாத்தி மாத்தி பேசுங்க.
இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்கான போதை பொருள் இப்ப இருக்கிற ட்ரெண்டிங்கான போதை பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மொபைல் ஃபோன் தான். இந்த மொபைல் ஃபோனை வந்து இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்கான பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மொபைல் ஃபோனை வந்து நம்ம வந்து தேவைக்கு யூஸ் பண்ணலாம், தேவையில்லாம நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மொபைல் ஃபோன்ல வந்து நிறைய ஆப்ஸ் இருக்கு. WhatsApp, Snapchat, Instagram, YouTube, Twitter, Telegram, இந்த மாதிரியான எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம வந்து அடிமையாகி நம்ம கொஞ்ச நேரம் எங்கேயாச்சும் வெளியே போவோம் அப்படின்னு நம்ம நினைச்சா கூட நம்மள ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார வச்சு நம்ம நம்ம என் நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்களை புகுத்தி இன்னைக்கு பெரும்பாலான வயசு பிள்ளைய வந்து ஓடி போறாங்க, பெரும்பாலான பெரிய பிள்ளைய வந்து கெட்ட வழிக்கு போறாங்க, தவறான வழிக்கு வந்து இழுத்து செல்லப்படுறாங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த செல்போனா தான் இருக்குது. உங்களுடைய கரங்களால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள்னு அல்ல இந்த போதைப் பொருளை மட்டும் பார்த்து சொல்லல, முக்கியமா இந்த மொபைல் போனை பார்த்து தான் சொல்றோம். மொபைல் போன்ல நன்மையான விஷயங்களும் இருக்குது. உள்ள நம்ம அளவுக்கு மீறி நம்ம பயன்படுத்துற பயன்படுத்தும் போது இது வந்து கெட்ட விஷயமா மாறுது. உள்ளக்கைய பயான்கள் இருக்கு, நிறைய திக்ருகள் வருது, இப்ப நிறைய ஹதீஸ்கள் வருது, பயான்கள் வருது. இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நம்ம இந்த மொபைல் போனை யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமா கால் பேசுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை தவிர நம்ம அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணும் போது இது போதையா மாறுது. ஆகவே அழகிய பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு யாருக்குமே தனியா போன் வாங்கி கொடுக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்க வந்து எப்படி கவனம் செலுத்துங்க, அவங்கள வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க
பிள்ளைகளுக்கு தனியா போன் வாங்கி கொடுக்க காரணம் மிஸ் மாதிரி தானே. ஏதோ வாட்ஸ்அப்ல பாடம் அனுப்புறோம், அதை அனுப்புறோம், அதை அனுப்புறோம்னு சொல்லாதனால வாங்கி
நீங்க அதை கண்டிப்பா கொடுக்கலாமே. இந்த டைம்குள்ள நீங்க யூஸ் பண்ணிட்டு திருப்பி
அதெல்லாம் கிடையவே கிடையாது.
கொடுக்குறோம்.
அது ஒரு சாக்கு போக்கா சொல்லிதான் பிள்ளைவோ இப்ப போனை வாங்குது. இந்த காலத்து பிள்ளைவெல்லாம் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்குது. எங்க வீட்லயுமே ஒரு போன் தான், நாங்கெல்லாம் ஒரு போன்ல தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு போன் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படியே வாங்கி கொடுத்தாலும் டெய்லி செக் பண்ணுங்க மொபைல் போன்களை, யார் யார்கிட்ட பேசுறாங்க, என்ன பண்றாங்க, என்ன பாக்குறாங்கன்னு. இன்னைக்குள்ள பசங்க எல்லாம் ஆபாச படங்கள்ங்கிற பேர்ல என்னென்னமோ பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
இது வந்து என்னன்னா பழக்கப்பட்ட ஒரு நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது வந்து ஆண்கள், நம்ம அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க, நம்முடைய பிள்ளைகள், சகோதரர்கள் இது வந்து அடிக்கடி வந்து யூஸ் பண்றாங்க. இது வந்து நம்ம சர்வ சாதாரணமா வந்து கடந்து போறோம். ஆனா வந்து இதுக்குள்ள பாதிப்பு என்னங்கிறத அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கைகளாலே நம்ம நாசத்தை தேடிக்கொள்றோம். புகை பிடிக்கிறதுனால ஆண்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அதை சுவாசிக்கிற பெண்களுக்கும் மார்பக புற்றுநோய், அப்புறம் நுரையீரல் புற்றுநோய்க்குள்ள கூட வருது. புகை பிடிக்கிறதுனால இத்த இத்தனை கோடி மரணம் இத்தனை கோடி மரணங்கள் வந்து நிகழுது. அதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும்னா நம்முடைய பெற்றோர் நம்மளுடைய பெற்றோர்கள் தான் இதெல்லாம் வந்து நம்ம கவனிச்சு பார்க்கணும்.
இங்க இருக்கிற பிக்சரை எல்லாம் ரீட் பண்ணிட்டு போங்க.
புரியும்.
நஸ்ரீன்.
ஒரு நிமிஷம்.
அம்மா கையில வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இருந்து பேசுங்க. ஸ்டார்டிங்ல இருந்து திரும்ப பேசுங்க. ரெக்கார்டு போயிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்
ஏன்னா இந்த சம்சம் தண்ணியில வந்து நேச்சுரலாவே வந்து கால்சியம், மக்னீசியம்,
ஃபர்ஸ்ட் இருந்து பேச சொல்றாங்க, முதல்ல இருந்து ஜம்ஜம் வாட்டர் ஆரம்பத்துல இருந்து பேசு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலடி பட்ட இடத்துல இருந்து வந்ததுதான் இந்த அழகான ஜம்ஜம் தண்ணீர். கௌபத்துல்லால இருந்து அறுபத்தி ஆறு அடி டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய கிழக்கு திசையில இருக்கக்கூடிய இந்த இந்த ஜம்ஜம் கிணறானது ஒட்டுமொத்த உலகத்தையுமே இன்ன வரைக்கும் திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்குது. இதோட அதிகபட்ச ஆழம்னு பார்த்தா முப்பத்தி ஒரு மீட்டர் தான். ஆனா இந்த தண்ணி இந்த கிணத்துல இருந்து மூணு ராட்சச பைப்புகளை போட்டு மூணு ராட்சச பைப்புகளை போட்டு இதுல இருந்து ஒரு செகண்டுக்கு வந்து பதினோரு லிட்டர்ல இருந்து பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தண்ணி வந்து வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் லிட்டர் தண்ணி வந்து எடுக்கிறாங்க. சுத்தி வந்து தண்ணிக்கான எந்த சோர்ஸுமே கிடையாது. ஏரியோ குளமோ எந்த விதமான நீர்நிலையுமே கிடையாது. அப்படி இருந்து இந்த கிணத்துல இருந்து தண்ணீர் வந்து வற்றாம இருக்குது. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் சுத்தி பாலைவனம் மட்டும்தான் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியால இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் வந்து இந்த தண்ணீர் தான் வந்து குடிநீரா வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தண்ணீரை தான் வந்து குடிநீரை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரமலானுடைய மாதங்களிலும் ஹஜ்ஜுடைய மாதங்களிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க வந்து வர்றாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இங்க இருந்து தண்ணி வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட சொந்த ஊர்களுக்கு வந்து இந்த தண்ணியை வந்து எடுத்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியால இருக்கக்கூடிய King Abdullah Zamzam water company வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் வாட்டர் பாட்டில் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த ஒரு வாட்டர் பாட்டிலோட கெப்பாசிட்டி பத்து லிட்டர். அப்படி இருந்து இதுல வந்து தண்ணி வந்து குறையாம வந்துட்டே இருக்குது.
இந்த இந்த சம்சம் தண்ணியில வந்து நேச்சுரலாவே வந்து கால்சியம், மக்னீசியம் அண்ட் மினரல்ஸ் இருக்கு. இப்போ வந்து நம்ம சாதாரணமா குடிக்கிற தண்ணியில வந்து குளோரின் கலந்தாதான் சுத்தமான தண்ணியாவும் இருக்கு, நம்ம குடிக்கிறதுக்கு ஏத்த மாதிரியும் மாறும். ஆனா இந்த சம்சம் தண்ணி அப்படி இல்லை, அதுல நேச்சுரலாவே வந்து குளோரின் கண்டென்ட் இருக்கு. இப்ப சாதாரண எந்த ஒரு நீர்நிலையமா இருந்தாலும் அதுல சில நாட்கள்ல பாசி, தாவரம், உயிரினங்கள் வாழ ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த சம்சம் கிணறுல அப்படி இல்லை. அது பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து இப்ப வரைக்கும் அதுல எந்த ஒரு பாசி, உயிரினம் எதுவுமே வந்து இல்லை. இந்த கிணறு வந்து தன்னை தானே வந்து ப்ரொடெக்ட் செஞ்சுக்குது. உலகத்திலேயே ஜம்ஜம் தண்ணி தான் குடிக்கிறதுக்கு ஏற்ற ஹை குவாலிட்டி வாட்டர்னு வந்து ரிப்போர்ட் சொல்லுது. இப்ப இந்த ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது நம்ம நம்ம பாடியில ஆட்டோமேட்டிக்காவே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. இந்த ஜம்ஜம் தண்ணியை ஒரு வாட்டர் பாட்டில ஸ்டோர் பண்ணி எத்தனை வருஷம் வச்சாலும் அதோடைய குவாலிட்டி அண்ட் பியூரிட்டி வந்து ஒரு சதவீ ஒரு சதவீதம் கூட மாறாம அப்படியே இருக்கும். இந்த சம்சம் இந்த சம்சம் தண்ணி அறிவியலுக்கு அப்பாற்பட்ட ஒண்ணு, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். சூரா ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல மக்காவில் தெளிவான அத்தாட்சி உள்ளன என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த தெளிவான அத்தாட்சி தான் இந்த சம்சம் தண்ணி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தண்ணி வர வச்சு தண்ணி வர வச்சு
அவங்கள திரும்ப அவங்கள திரும்ப முதல்ல இருந்து பேசுங்க. கொஞ்சம் தள்ளிக்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது நல்லதொரு குடும்பம் குர்பானி வரலாறு. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பி வாழும் மனிதன் தன்னுடைய மறுமை வெற்றிக்காகவும் இறைவனோட திருப்தி அடைவதற்காகவும் இந்த உலகத்துல எதையுமே இழக்க தயாராக இருப்பதற்கு பெயர் தான் தியாகம். ஒவ்வொரு வருஷமும் துல்ஹஜ் பெற பத்தாவது நாள்ல தியாக திருநாள்னு சொல்லக்கூடிய ஹஜ் பெருநாளை நாம கொண்டாடுறோம். குர்பானிங்கிற வணக்கத்தையும் செய்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய வாழ்நாள்ல செய்த தியாகங்கள் எல்லாமே மிகப்பெரிய தியாகம் தான் இந்த தியாக திருநாளுக்கு முக்கியமான காரணமா இருக்குது. அந்த தியாக திருநாள் எப்படி வந்துச்சுன்னு சொன்னோம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னோட மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பருவ வயது அடைஞ்சதுக்கு அப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகன்கிட்ட போய், யா புனைய அன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க, என்னுடைய அருமை மகனே நான் உன்னை அறுப்பது போல கனவு கண்டேன்னு சொல்லிட்டு ஃபங்க்ளூர் மாதா தரா, இத பத்தி நீ என்ன நினைக்கிறான்னு கேக்குறாங்க. அதுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யா அபதி ஃபல் மா துகுமர், என்னுடைய தந்தையே உங்களுக்கு ஏவப்பட்டதை உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை நீங்க செய்யுங்க. சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ்வாபிரின், அல்லாஹ் நாடினால் எங்களை பொறுமையாளனாக காண்பீர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறமா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பாறையில வச்சு அறுக்கிறதுக்காக வந்து போறாங்க. அப்படி போகும்போது அல்லாஹ் வந்து வஹி இறக்குறான். முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி நாலாவது வசனத்துல நாதைனாஹு ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமே நீங்க வந்து உங்களுடைய கனவை வந்து உண்மைப்படுத்திட்டீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் முப்பத்தி ஏழாவது வசனம் நூத்தி ஏழாவது வச முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபதைனாஹு ஃபதைனாஹு பிதிபுகின் அலிம், அவருக்கு பதிலாக ஒரு பலிப்பிராணியை வந்து ஈடாக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் வந்து ஒரு வானவர் மூலமா ஒரு ஆட்டை இறக்கி அதை வந்து பலியிட சொல்லியிருப்பான். அல்லாஹ் வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து பலியிட சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நீண்ட நாளா வந்து குழந்தை இருக்காது, அவங்களுடைய முதுமை பல பருவத்துலதான் வந்து குழந்தை பிறக்கும். அப்படி ஆசாசையா பெற்ற குழந்தையை வந்து இறை அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து அறுக்க துணியிறாங்களான்னு சொல்லி சோதிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் வந்து சொல்லியிருப்பானே தவிர இங்க ஒரு மனித உயிரை கொல்லணுங்கிறது வந்து நோக்கம் இல்லை. ஆனா இன்றளவு வந்து மக்கள் வந்து தன்னுடைய கடவுளுக்காக வந்து நரபலி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த சம்பவம் மூலமா நமக்கு ஒரு விஷயத்தை வந்து தெளிவா சொல்றோம், இறைவனுக்காக வேண்டியே இருந்தாலுமே வந்து ஒரு மனித உயிரை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கறத ஒரு ஆட்டை இறக்கி அல்லாஹ் நமக்கு தெளிவா சொல்லி காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நான் உங்களுக்கு வந்து என்னத்தை பத்தி சொல்ல போறேன்னா, ஹிஜ்ரத் வரலாறை பத்தி சொல்ல போறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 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 வந்துட்டு அந்த ஊரை வெறுத்துட்டு அவங்களுக்கு பக்கபலமாக இருந்த அவங்களுடைய மனைவி சாரா அலைஹிஸ்ஸலத்தை கூட்டிக்கிட்டு செல்றதுதான் வந்துட்டு ஹிஜ்ரத்து. அவங்க அந்த இடத்துல இப்ப நம்ம ஹிஜ்ரத்துங்கடா இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா, இப்ப நம்ம வேற இடத்துக்கு போறோம், இதுவுமே நம்ம ஒரு நாடு துறந்து நாடு தானே போறோம், இதுவே ஒரு ஜாலியாதைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா அது அப்படி கிடையாது. அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு இப்ப பாப்போம். அவங்க அது ஹிஜ்ரத்னா காடு காடா நாடு நாடா மடைகள் மடைகளா போவனே. மலைகள் மலைகளா போறதுல அந்த பெண்ணை கூட்டிட்டு போறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அந்த பெண் அந்த பெண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க இங்க என்ன நேருன்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது. அவங்க பயணத்திலயுமே ஒரு கொடுங்கோல் மன்னனால வந்து பாதிக்கப்படுறாங்க. கொடுங்கோல் மன்னனால பாதிக்கப்படுறாங்க. இந்த இந்த மன்னன் எப்படியாப்பட்டவனா, அவங்க ஊருக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் போறாங்கன்னா அந்த பெண் அந்த ஆணுடைய மகளாகவோ அல்லது கண அல்லது சகோதரியாகவோ இருக்கணும். அப்படி இல்லாம மனைவியா இருந்தா அந்த ஆணை வந்து கொண்டுட்டு அந்த பெண்ணை வந்து அபகரிச்சுக்கிறதுக்கான இவன் பாப்பான். அது அப்ப வந்துட்டு இதை தெரிஞ்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைச்சிட்டு வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு சாரா அலைஹிஸ்ஸலாம் என்னோட சகோதரி அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுவா. இதுதான் அவங்க சொன்ன மூன்றாவது பொய். அவங்க சொல்லிட்டு என்ன சொல்லுவா, அதுக்கப்புறம் இதை போய் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இடத்துல அழகிய முறையில உங்களுக்கு வந்து எடுத்துரைப்பா. எப்படின்னா, இன்றைய தினம் நான் உன் என் சகோதரி என்று கூறிவிட்டேன், ஓரிரை கொள்கையின் அடிப்படையில் நானும் நீனும் சகோதர சகோதரி என்று எடுத்துக்கொள்வோம், இதை அவனிடம் சொல்லி என்னை பொய்யனாக்கி விடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தோடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ரெண்டு ரக்கா தொழுதுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவா. ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அவங்க என்ன துவா கேட்பாங்கன்னா, இறைவா நான் உன்னையும் உன் தூதரையும் நம்பிக்கை கொண்டிருந்தால் என் பெண்மையை என் கவன என் கணவனுக்கு நான் கணவனை தவிர மற்றவர்களிடத்தில் இந்த இறை இறை இறைவா நான் உன்னையும் உன் தூதரையும் நான் நம்பிக்கை கொண்டிருந்தால் என் பெண்மையை என் கணவனை தவிர மற்றவர்களிடத்திலிருந்து காப்பாற்றி இருந்தால் இந்த இறை மறுப்பாளனை என்னை ஆட்கொள்ள விடாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து துவா செய்வாங்க. அப்ப அந்த மன்னன் அவங்கள போய் தொடும்போது அவனுக்கு வந்துட்டு வலிப்பு மாதிரி வந்துரு, கால் கையெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிரு. அப்ப அவன் என்ன சொல்லுவான்னா, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன், உன் இடத்துல தப்பா நடக்க முயற்சி பண்ண மாட்டேன், நீ உன் இறைவன்கிட்ட எனக்காக துவா செஞ்சு என்னை பழைய நிலைமையில மாத்து அப்படின்னு வந்துட்டு சொல்லுவா. அவன் துவா செஞ்சோடனே அவன் திரும்பி பழைய மாதிரி மாறிடுவான். திரும்பியும் அவன் வந்துட்டு என்ன செய்வானா, அவனோட சொல்ல அவன் கடைபிடிக்காம திரும்பியும் போய் அவனை வந்துட்டு தொடறதுக்கான முயற்சி பண்ணுவான். அப்ப திரும்பியும் அவனுக்கு வந்து வலிப்பு வரும். இதே மாதிரி அவனுக்கு வந்து மூன்று வாட்டி வலிப்பு வரும். மூன்று வாட்டி அவங்க கேட்கும் போது அல்லாஹ்விடத்துல அவன் துவா செஞ்சு துவா செஞ்சு அவனை வந்து மாத்திருவாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல ஒரு வலிப்புன்னு வந்துச்சுன்னா அவன் எவ்வளவோ மருத்துவம் எடுத்துக்கிறோம், அது மாதங்களாகவும் அது மாறுறதுக்கு வருடங்களா இல்லாட்டா ஆயுள் வரை அந்த மாதிரியே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா அந்த நேரத்திலயுமே அல்லாஹ் சாரா அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவை அல்லாஹ் உடனே உடனே கபூலாக்குனா இவனுக்கு ஒரு வாட்டி வலிப்பு வரல, ஒண்ணுக்கு மூணு வாட்டி வலிப்பு வந்துமே அல்லாஹ் அந்த இதை வந்துட்டு அவ கேட்ட துவாவை உடனே உடனே கபூல் செய்தான். அப்பதான் அவன் கடைசியா என்ன சொல்லுவான்னா, நீங்க வந்துட்டு என் இடத்துல ஒரு பெண்ணை கூட்டிட்டு வரல, ஒரு சூனியத்தை கூட்டிட்டு வந்துக்கிறியா அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்துட்டு கொடுத்து அனுப்பு பரிசா கொடுப்பான். அப்பதான் சாரா அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன செய்வாங்கன்னா, இல்ல சாரா அலைஹிஸ்ஸலாம் தான் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இடத்துல திருமணம் செய் செஞ்சு வைப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் நேரும், ஆனாலும் அவங்க அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை வச்சு அவ்வளவு தூரம் வந்துட்டு இந்த ஒரு கொள்கைக்காண்டி அவங்க வந்துட்டு பயணம் செய்வாங்க. இதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சரி அவங்களோட குடும்பத்தாரையும் அழகிய குடும்பம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ம இந்த ம மண்ணுலகத்துல ஒரு மகத்தான படைப்பை தான் அல்லாஹ் வந்து மனிதர்களை வந்து படைச்சிருக்கான். அந்த மனிதர்கள் வந்து வழி தவறக்கூடாது, அவங்க நேரான வழியில தான் செலுத்தணும். அல்லாஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபியை வந்து இறக்குனான். அதே மாதிரி தான் இப்ராஹிம் நபி அவங்களையும் வந்து இறக்குனான். மற்ற நபியை மற்ற நபியை விட இப்ராஹிம் நபிக்கு வந்து ஒரு சிறப்பை வந்து வழங்கியிருக்கான். அது என்னன்னா, அல்லாஹ்வே தன் திருமறையில சொல்றான், இப்ராஹிம் என்னுடைய உற்ற தோழன் அப்படின்னு வந்து சொல்றான். நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சந்ததிகள் தான். ஆனா அப்படிப்பட்ட நபிக்கே வந்து இப்ராஹிம் நபி தான் ஒரு அழகிய முன்மாதிரியா வந்து இருக்கிறாங்க. நம்ம இப்ராஹிம் நபி அவர்களுடைய இப்ராஹிம் நபி அவங்களோட இதா ஜா ரப்புஹு பி கல்பின் சலீம், தன் தனது இறைவனிடம் தூய உள்ளத்துடன் வந்ததை நினைவூட்டுவீராக. பின்னர் அவங்க வந்து அவங்க நீங்க எதை வணங்குகிறீர்கள் என்று தன் தந்தையிடமும் தன் சமுதாயத்திடமும் கூறியதை நினைவூட்டுவீராக. அல்லாஹ்வை தவிர கற்பனையால் செய்யப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து கடவுளாக வணங்குகிறீர்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு ஒரு நட்சத்திரத்தை வந்து பாக்குறாங்க. அப்புறம் வந்து அதை பார்த்து அவங்க வந்து அதை ஆழமா பாக்குறாங்க. இது தன் திருமறையில முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் வந்து சொல்லி காட்டுறான். இரவு அவங்கள வந்து சூழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்க சூழ்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நட்சத்திரத்தை பார்த்து இதுதான் இறைவன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த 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 மறைஞ்சதுக்கு அப்புறம் மறைபோற்று வந்து நான் விரும்ப மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எதுக்காக வந்து சொல்றாங்கன்னா, பிரம்மாண்ட நட்சத்திரம் வந்து பிரம்மாண்டமான படைப்பு, அதுவே தன்னை முழுமையா பிரகாசம் அளிக்காம பாதியிலே வந்து அணைஞ்சு போகுது. அப்ப இதுக்கே அந்த நிலைமைனா நீங்க கைகளால் செஞ்ச சிலைகள் எப்படி உங்களுக்கு வந்து கடவுளா இருக்க முடியும் அப்படின்னு வந்து மக்களுக்கு இதெல்லாம் உதாரணமா வச்சு எடுத்துரைக்கிறாங்க.
அடுத்ததாக வந்து ஆஹ் அடுத்ததாக வந்து சந்திரன் உதிக்கும் பொழுது இது என் இறைவாக இறைவனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ராஹிம் நபி அதாவது இதுவும் மறைந்த பிறகு இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்கன்னா, என் இறைவன் எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் நான் வழிகட்ட கூட்டத்தில் ஒருவனாக ஆகிவிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நட்சத்திரம் வந்து சந்திரனை விட சின்னதாகுது, ஆனா இதுவே என் இறைவனாக இல்லாத போது இது என் இறைவனாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுவும் மறையும் பொழுது மறைபவற்றை என் இறைவன் இல்லை என்று மக்களுக்கு வந்து அழகிய முறையில வந்து எடுத்து காட்டுறாங்க. இதை வந்து அல்லாஹ் வந்து ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஏழாவது வசனத்துல வந்து சொல்றான்.
பின்னர் சூரியன் உதிப்பதை அவர் கண்டபோது இதுவே என் இறைவன், இதுவே மிகப்பெரியது என்றார். பிறகு அது மறைந்த போது நீ என் சமுதாயத்தினரே, நீங்கள் இணை கற்பிப்பதை வச்சு நான் விலகி கொண்டவன் என்றார். இதை அல்லாஹ் தன் திருமறையில ஆறாவது அத்தியாயத்துல எழுபத்தி எட்டாவது வசனத்துல வந்து சொல்லி காட்டுறான். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நட்சத்திரங்களா இருந்தாலும் சரி, சந்திரன், சூரியன் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பயன் தரக்கூடியதா இருக்குது. இதுவே ஒரு இறைவனா இல்லாத இறைவனா இருக்க முடியாத போது நீங்க பண்ண இந்த சிலைகள் பயனற்ற யூஸே இல்லாத ஒண்ணு எப்படி உங்களுக்கு ஒரு இறைவனா இருக்க முடியும்னு அழகிய முறையில அவங்க எடுத்துரைத்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இறைவனா இருக்க முடியும், இருக்கலாமா அப்படின்னு அவங்க நினைக்கல. அவங்க இதெல்லாம் வச்சு அழகிய முறையில அவங்க மக்களுக்கு எதிர்த்துரைத்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தண்ணீர் பீறிட்டு வருது. அந்த தண்ணீரை என்ன செய்யறாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு ஹாஜரா அம்மையாரும் குளிச்சுட்டு அந்த தண்ணீரை என்ன செய்யறாங்க?
யார் பேசுறது?
அணை கட்டுறாங்க. அப்ப இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது அவங்க மட்டும் அணை கட்டாம
சுதந்திரத்திற்காக பொருளாதாரம் வழங்கிய முஸ்லிம்கள்.
வெள்ளத்தினால் மூழ்கி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த தண்ணியில வந்து அதிகமான அற்புதம் இருக்கு அப்படிங்கறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் இந்த தண்ணி வந்து இவ்வளவு அற்புதம்
சுதந்திரத்துக்காக பொருளாதாரம் வழங்கிய முஸ்லிம்கள். இப்ப நிறைய முஸ்லிம்கள் வந்து சுதந்திரத்துக்காக வந்து பொருளாதாரம் வழங்கியிருக்காங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மதுரையை சார்ந்த இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து ஒரு பண முடிப்பு வந்து வழங்கியிருக்காங்க. சாஃபி முகமது என்றவர் வந்து பொருளாதாரத்தை வந்து சுதந்திரத்துக்காக வந்து வழங்கியிருக்காங்க. ராவுத்தர் அப்துல் ரஹ்மான் என்றவர் வந்து காந்தி இடத்துல வந்து ஒரு பிளாங்க் செக்கை வந்து வழங்கியிருக்காங்க. திருச்சி ஜமால் முகமது என்றவர் வந்து காந்தி இடத்துல வந்து ஒரு பண முடிப்பை வந்து வழங்கியிருக்காங்க.
பண்ணியே ஆகணும்.
பக்கீர் ஷேக் முகமது என்றவர் வந்து காந்தி காங்கிரசுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி கேட்ட பொழுது மும்பையை சார்ந்த உமர் சுபஹானி என்றவர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார். ஆனால் ஒரு கோடி கொடுத்த உமர் சுபஹானிக்கு மூணு கோடி அறுநூத்தி நாலு லட்சம் ரூபாய் வந்து நஷ்டமாகிருச்சு. பிபிமா என்றவர் வந்து சுதந்திரத்துக்காக வந்து மூணு லட்சம் ரூபாய் வழங்கினார். அப்படி இப்படி முஸ்லிம்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்து சுதந்திரத்துக்காக வந்து பணம் கொடுத்து அவங்களோட சொத்துக்களை வித்திருக்காங்க. ஆனா இப்பளோட முஸ்லீம் நாளைய வந்து யோசிச்சு பாருங்க, பணத்துக்கு வழி இல்லாம, சாப்பாடுக்கு வழி இல்லாம, தூங்குறதுக்கு வந்து ஒரு இடம் இல்லாம இருக்காங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதை விட அதிகமாகவே இருந்ததே தவிர குறையவே இல்லை அப்படின்னு.
இமய முதல் குமரி வரை ஆண்ட இஸ்லாமியர். இந்தியால முகல்ஸ் வந்து எண்ணூறு வருஷத்துக்கு மேல ஆட்சி பண்ணாங்க. இவங்கள சில பேர் பார்த்தோம்னா பாபர், அக்பர், ஷாஜஹான், ஹுமாயூன் ராவுத்தர், மரைக்காயர் இந்த மாதிரி நிறைய மன்னர்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்க. செவன்டீன் எயிட்டி ஃபோர்ல பிரிட்டிஷ்க்கு எதிராக ஒரு போர் நடத்தினார் திப்பு சுல்தான். அந்த போரோட முடிவுல பிரிட்டிஷோட தலைவரையும் சேர்த்து நாலாயிரம் பேரை நாலாயிரம் சிப்பாயை வந்து பிரிட்டிஷ் திப்பு சுல்தான் வந்து கைது செஞ்சார். இந்த சம்பவம் பார்த்து பிரிட்டிஷ்ல உள்ளவங்க பயந்து போயிட்டாங்க. முகலோட லாஸ்ட் அரசு ஆட்சி மாதிரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகதூர் ஷா ஜாஃபர். இவர் வந்து இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி சில பகுதியை வந்து முன்னூறு வருஷம் ஆட்சி செஞ்சார். இவரோட தலைமையில எயிட்டீன் பிப்டி செவன்ல இந்தியாவோட சுதந்திரத்துக்காண்டி பிரிட்டிஷ் கம்பெனிக்கு எதிராக ஒரு போர் நடத்தினார். போர் நடத்தினால பிரிட்டிஷ் வந்து இவரை வந்து கைது செஞ்சுட்டாங்க. கைது கைது செஞ்சு ரங்கூன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜெயில போட்டாங்க. அந்த ஜெயிலையே எயிட்டீன் சிக்ஸ்டி டூல இவர் வந்து இறந்துட்டாரு. இப்போ மக்களோட போராட்டத்தோட விளைவெல்லாம் தாங்க முடியாம பிரிட்டிஷ் அரசு வந்து அவங்களோட தூதுக்குழுவை அனுப்பி சரி இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்போ இந்தியா சார்பா மூணு பேர் போனாங்க. அவங்க மூணு பேருமே இஸ்லாமியர்கள் தான். அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அபுல் கலாம் ஆசாத், இவர் வந்து காங்கிரஸ் இயக்கத்தோட தலைவர். முகமது அலி ஜின்னா, இவர் வந்து இந்தியன் முஸ்லிம் லீக் தலைவர். பீகார் நவாப், இவர் வந்து ஐநூத்தி நாற்பத்தி ஏழு சமஸ்தானங்களுடைய தலைவர். இவங்க நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இவங்க மூணு பேரோட சாட்சிக்கு அப்புறம் தான் இந்தியா இந்தியாவோட சுதந்திரத்துக்கான அறிவிப்பை வந்து பிரிட்டிஷ் அரசு வெளியிட்டாங்க. அப்போ மக்கள் அப்பயுமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்ப இப்ப மக்களோட நிலைமை என்ன?
பாதையில வந்து உதவி செய்யுங்க. இன்னும்
இந்தியாவில் முப்பத்தி ஒரு சதவீத முஸ்லிம்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்காங்க பொருளாதார ஆய்வுல தகவல் வந்திருக்கு. பத்து சதவீத முஸ்லிம்கள்ல மூணு சதவீதம் பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்து வர்றாங்க. இவங்களது சராசரி தனிநபர் மாத வருமானமே ஐநூத்தி ஐம்பதுக்கும் குறைவா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரம் படி வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள கிராமப்புற முஸ்லிம்களுடைய தனிநபர் மாத வருமானமே முன்னூத்தி முப்பத்தி எட்டு. நாட்டில் பழங்குடி மக்கள்ல ஐம்பது சதவீதம் பேர் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்காங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள்ல முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரும், அதற்கு அடுத்தபடியா முஸ்லிம்கள்ல முப்பத்தி ஒரு சதவீதம் பேரும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பதிமூணு புள்ளி எட்டு கோடி முஸ்லிம்கள் தமிழ்நாட்டில் உள்ளார்கள். இது மொத்தமாக பதிமூணு புள்ளி நாலு ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அம்மா, அது யார் எக்ஸ்பிளைன் பண்றது? கொஞ்சம் இங்கிட்டு வா, கொஞ்சம் இங்கிட்டு வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேசவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜம்ஜம் நீர் என்பது ஒரு அற்புதம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுல வந்து அதிசயமும் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சயின்ஸ் ரீதியா வந்து நிரூபிச்சிருக்காங்க. அத வந்து
இந்த ஜம்ஜம் நீர் என்பது எப்ப நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மூலியமா தான் இந்த ஜம்ஜம் நீர் என்கிற அற்புத கிணறு வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு இணங்க என்ன செய்யறாங்க, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் இஸ்மாயில் நபியும் கொண்டு போய் பாலைவனத்துல விட்டுட்டு வர்றாங்க. பாலைவனத்துல விட்டுட்டு வரும்போது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கேட்ட கேள்வி, இது இறைவனுடைய கட்டளையா, இறைவன் உங்களுக்கு என்னை இப்படி விட்டுட்டு வரும்படி கட்டளை ஏவினானா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு அவங்க சொன்ன உடனேயே அவங்க மறுவார்த்தை எதுவும் பேசாம நீங்க தைரியமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகும்போது கேட்ட துவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஊரின் பக்கம் மக்களை வந்து திருப்புவாயாக, இன்னும் இந்த ஊரை செழிப்பாகவும் கனிவர்க்கங்கள் நிறைந்ததாகவும் ஆக்குவாயாக என்று துவா கேட்கிறாங்க. அதை கேட்டுட்டு போனதுக்கு அப்புறம் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சிறிது காலம் அங்கேயே தங்குறாங்க. அவங்களுடைய தண்ணீர் தீர்ந்ததுக்கு அப்புறம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பசியால அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அழுக ஆரம்பிச்ச உடனே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, சஃபா மலையில நின்று யாருனாச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. யாருமே இல்லாதோன்னு மர்வா மலைக்கு போறாங்க. இப்படியே சஃபா டு மர்வா வரைக்கும் ஏழு தடவை சைடு செஞ்சு பாத்துக்கிட்டே இருக்காங்க, யாராச்சும் வருவாங்களா, தன்னுடைய குழந்தையினுடைய பசியை போக்குறதுக்கு யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப வந்து யாருமே வராம இங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் நாம ஹஜ் உம்ரா செய்யும் போது ஒவ்வொரு தடவையும் நாம வந்து ஏழு முறை சயிர் செய்யறோம், அவங்க தண்ணீருக்காக அலைஞ்சாத காரணத்தினால்தான். அப்ப வந்து இந்த மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதிகமா அழுக ஆரம்பிச்சோடனே அல்லாஹ்வினுடைய கட்டளை இணங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இறங்கி வந்து எந்த இடத்தில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழுது உறைஞ்சாங்களோ அந்த இடத்துல தன்னுடைய ரெக்கையினால அடிக்கிறாங்க. அங்க தண்ணீர் பீறிக்கிட்டு வருது. அந்த தண்ணீரை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் குடிச்சிட்டு தன்னுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் குடிச்சிட்டு அணை கட்டி வைக்கிறாங்க. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது, அவங்க மட்டும் அணை கட்டாமல் இருந்திருந்தா இந்நேரம் மக்கா நகரமே வெள்ளமாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், இந்த தண்ணீரை வந்து அற்புதமாகவும் அதிசயமாகவும் வந்து மாத்தி இருக்கிறாங்க. ஆனா இந்த தண்ணீர் இந்த அளவுக்கு அற்புதமா இருப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுக்காக ஐரோப்பியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாவது வருஷம் என்ன பண்றாங்க, ஆராய்ச்சியை வந்து மேற்கொள்றாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த தண்ணி ஏன் இவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணும்போது இதில் இயற்கையாகவே கால்சியம் மெக்னீசியம் என்கின்ற தாது உப்பு வந்து இதுல இருக்கு. அதனால வந்து இந்த தண்ணியை குடிப்பவர்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கிணறாக இருந்தா நூறு இருநூறு வருஷத்துக்கு தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது, நூந்துரும். இன்னும் அந்த கிணத்துல வந்து பூஞ்சையோ இல்ல கிருமிகளோ தாவரங்களோ வளர ஆரம்பிச்சிடும். ஆனா எதுவுமே இல்லாம இவ்வளவு அதிசயமா இருக்குதே அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணும்போது இதுல புளோரைடு அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கு, அது தன்னை தானே சுத்தப்படுத்தி கொள்கிறது அப்படிங்கறத வந்து அந்த ஆராய்ச்சியில கண்டு வந்து வியங்குறாங்க. இந்த அளவுக்கு அற்புதம் மட்டும் இல்ல, அதிசயமாகவும் நிறைந்ததாக இருக்குது இந்த கிணறு. அதிசயமாக இருக்குது இந்த கிணறு. அதிசயம் அதிசயம் என்பதற்கும் இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமா நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் ஓரிரை கொள்கையை எத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஓரிரை கொள்கைக்கும் இறைவன் ஒருவதான் என்பது சான்றுக்கு இந்த ஜம்ஜம் நீரே ஒன்று.